டேய்
சும்மா சூத்த ஆட்டி கிடக்குற என்ன வந்து கொஞ்சமா துண்ணாதானியா? மூணு வேலைக்கு ஆறு வேலையை கொட்டி சொல்றாயா?
உன்னை அடிக்கணும்டா, உன்னை அடிக்கணும்.
பக்கெட்டு நிறைய கொண்டாந்து பின்னாடி என்னய்யா
ஒரு டபரா புள்ள கட்டி எடுத்துன்னு வந்துக்கிற பாரு இப்போ.
என்னதுயா? பன்னெண்டு பேர் சாப்பிட்ற தீனி ஒரு ஆள் தின்னா என்ன பண்ணுவான்? முன்ன இப்படி பெருத்தும் போது பின்ன இப்படி பெருத்தும் போது ஐயா ஆவுன்னா அடிச்சுங்க.
சேலம்
ஐயா அப்புறம் ஒன்று ஏற்றுடணுமா?
எப்படி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்ததே இல்லடா. ஏய்
பெரிய கிட்டியோட நடந்துக்குவா பெரிய யாரா? ஆ கேளுங்க.
ஓனரு.
அவ ஓனான்ற என்ன?
டேய் ஏன்டா நல்ல தங்க பிறந்து பதினாறு வருஷம் ஆயிடுச்சு.
ஏய் ஆ ஆ ஆமா, அதுக்கு என்னப்பா?
எங்கடா போயிருக்கா அவ?
யாரா யார கேக்குறா?
காலையில இருந்து பாக்குறேன். நல்ல தங்கடா.
ஐயோ ஏய், அதை பத்தி பேச பேசாத.
என்னடா என்னடா யாருடா?
ஐயோ மோசமான பொண்ணாக்குது அது. அந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது. ஐயோ ஊர்ல இந்த மாதிரி பொண்ணே கிடையாது.
வளர்த்த கம்யூனிட்டி சரியில்லடா.
ஐயோ ஐயோ ஐயோ
வளர்த்த கம்யூனிட்டி சரியில்லடா.
எல்லாம் மாணவரே பேசுறாங்க, எல்லாம் மாணவரே பேசுறாங்க.
யார் யார் பேசுறது? எந்தையா சகால்தி பேசுறது?
ஐயோ வளர்த்து வளர்த்து தேவடியா சரியில்லைன்றாங்க.
எந்தையா மாநகர பேசுறது? யாருடா அது? நானா வளர்த்தேன், நானா வளர்த்தேன், நானா வளர்த்தேன், நானா வளர்த்தேன், நானா வளர்த்தேன்,
மேலே நீ அடிக்கிறப்பா வயிற்றுக்காரன் ஒரு மாதிரி ஆகி போச்சுப்பா என் நிலைமை இப்போ கொஞ்ச நேரத்தில்.
நானா வளர்த்தேன். ஏய் எவடா பேசுறது?
பாரு சும்மா நேரம் மாத்து.
எந்தையா சக்காலத்தி பேசுறது?
இந்த பாரு அண்டா நிறைய சுடு தண்ணி வச்சுக்குது.
அண்டானறிவா?
அண்டா நிறைய சுடு தண்ணி வச்சுன்னு பத்து சோப்பு எடுத்தும் போது பாத்ரூமுக்கு தண்ணி பூரா தொம்ப தொம்பு ஊற்றின்னு அப்படியே மானவரியா போட்டு தேய்ச்சிக்கின்னு பவுடர் வச்சுன்னு போட்டு வச்சுன்னு மெத்த மேலே போய் நின்னுக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ, பத்து சோப்பா உடம்பு என்னடா ஆகுறது? ஊத்துது, தேகுது.
மேலே கீழே போகிற மொட்டை பசங்க கட்ட பசங்க கை காட்டுது அது.
எதுக்கு? ஐயோ இந்த வயசுலயேவா?
ஆ ம் இந்த மாதிரி அடக்க உடக்கமா வாழ்ந்து வாங்கிட்ட அந்த மாதிரி பஜாரி பொண்ணாகுது அது.
அட பாவி. ஆமாண்டா.
ஆ என்ன எல்லாரும் ஒன்று காரியமே மாட்டாங்க.
டேய்
ஆனா இல்லடா,
என்ன காரியமே.
என்ன
குழந்தைன்னா பாரியாது போன பாரு, ஆன பிறகு தான் கை காட்டுது.
ஆ எப்பா
அம்மா குழந்தையிலே கை காமிப்பாங்க சின்ன வயசுலங்க.
ஆமாண்டா ஆமாண்டா, சின்ன வயசுல காமிச்சிருப்பேன்டா நானு.
மாமா வராங்க பாரு, எதை காட்டுது?
ஏ மாமா மாமா வா சாக்லேட் வாங்கி கொடு, அப்படி கை காட்டும்.
குச்சி மிட்டாய் மாமா, குச்சி மிட்டாய் மாமா.
ஆ
டேய் ஏன்டா எங்க போயிருக்கா, எங்க வந்திருக்கா ஒண்ணுமே தெரியல.
ஆ ஆ எங்க போயிடா? ஆ ஆமா அவன் வந்தா
அவ வந்தான்னு வச்சுக்க, நாறு மட்டும் கிழிக்கிற மாதிரி நீ கிழிக்கணும்.
நான் கீச்சிடுறேன் அவளை. நீ எதுக்குமே பயப்படாத. அவ எங்க போய் எந்த ஊர்ல கரம்பேறி கண்டு வர நான் பாக்குறேன் நானு.
அப்படியா?
நீ உட்கார மாட்டியா?
யாரும்பு?
ஆமா ஐயோ அவ போய் எங்க சுத்தி காட்டுறான் பாரு.
டேய் வர வரைக்கும்.
நீ உட்கார உட்கார மாட்டியா?
டேய் தப்பி தவறி இப்படி தள்ளாது, ஏற்கனவே பொட்டி வீரில் விட்டுங்குது. என் மவனை தொடர்ந்து நாடங்குது.
அதை ஒரே தூள் தூளா ஆகிடுவான்.
டேய் வரத பாக்கலாம் சீக்கிரம்.
ம் நல்லா உட்கார, பயப்படாதீங்க.
உன்னை பார்த்தாலே பயமாக்குறேன்.
யாரா அந்த பொண்ணு என்ன பண்றா? அந்த பொண்ணு எங்க போய் பண்றா?
ஏய் நிஷா, இப்பதான் அம்மா ஊம்புல குளிச்சு நிக்குது.
ஏய்
ஏய் ரூமுடா.
எங்க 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 எங்க
அவன் மாத்தி சொல்லிட்டான்.
அரண்மனை அரண்மனை.
அரண்மனையில எங்க குடிச்சீங்க?
ஆ சோப்பு சோப்பு லைபாய் சோப்பு வேணுமா?
எத்தனை சோப்பா அது போதீங்க?
ஏம்மா ரெண்டு சோப்பு வேணுமா?
ரெண்டு சோப்பா?
நாலு ஷாம்பு போடுது.
ஆ வாயின் வந்து எவ்வளவு கொடுக்கறதால?
ஆ
வாயின் வந்து எவன் கொடுக்கறதால?
எல்லாம் யார் பணம்?
யார் பணம்?
நம்ம வீட்டு பணம்.
நம்ம வீட்டு பணம். சும்மா வந்துட்டாடா,
யார் பணம்?
நம்ம பணம், நம்ம பணம்.
யார் பணம்? ஒழுங்கா சொல்லு.
சும்மா
யாரு சம்பாரிச்சு வைக்கிறது? யாரு நம்மளுது நான் கூட்டு சேர்க்கிறா?
சும்மா வந்துட்டாடா.
யாரு பணம்?
ஏய் ஏன் பண்ணண்டா?
யார் பணம்?
ஏன் பண்ண?
உன் பணமா?
எது?
உன் பணமானு கேட்ட. உன் பணம்.
தெளிவா தெளிவா
ஏம்மா ஏம்மா
ஐயோ வரா வரா விடாத விடாத.
வரடா வரடா வரடா.
ஏம்மா,
அண்ணி
அம்மா உக்காந்துக்கிறாங்கம்மா அரண்மனைல. உள்ள நக்கறா, உள்ள நக்கறா.
ஏய்
ஐயோ உள்ள நிக்கிறா, உள்ள இருக்கிறாங்கம்மா.
அப்படி சொல்றான். சரி அண்ணியை சென்று பார்க்கலாமா?
ஆ ஆமாம்மா.
அண்ணி
தூங்குடா தூங்குடா தூங்குடா, ஏய் தூங்குடா. அம்மா கேட் சாத்து, கேட் சாத்து.
யார்றாவன்? ஏய் இரு இரு.
என்னண்ணா?
டேய் பொட்டி ஒரு நாளைக்கு தூக்கி போய் வண்டியில வேடான்னா கை வரலைங்க, ஒஞ்ச கை கை வலிக்குதுன்ற. என் மாவளை ரெண்டு மூட்டை அரிசி மூட்டை சைஸ்ல இருக்கிறான், நெல் மூட்டை சைஸ்ல சிலுவா தூக்கி சுத்துற.
ஆ உன் பொட்டியில புடிப்பா எதுவும் இல்லைங்க.
ஆ இப்போ அதுல என்ன ஆணி அடிச்சு வச்சுக்குதா?
இல்லைங்க, அது நல்லா புசு புசுன்னு இருக்குதுங்க.
எங்க இருக்குது? எங்க இருக்குது?
இது சண்டை செய்வாங்க, வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஏய் பாத்தியாடா என்னோட நாட்டிய பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
அம்மா குழந்தை வந்துக்குது பாருமா, குழந்தை.
அண்ணி மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
அடடி அடடி அடடி.
மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரமும்.
வாழ்க வாழ்க வாழ்க. நடக்கிற
மலர் தூவி பணிந்தேனே பாதம்,
ஐயோ
பணிந்தேனே
அடடி அடடி அடடி.
உங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
ஆ வாழ்க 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 வாழ்க.
மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம். மலர் தூவி பணிந்தேனே பாதம்.
நீதானே அண்ணி நான் தெய்வம்.
அடடே அடடே.
நான் தனி அண்ணி நீ வளர்த்த
குழந்தை எவ்வளவு பணிவா இருக்குது பாருமா.
ஆமாமா.
செல்வம்,
நீதானே அண்ணி நான் வணங்கும் தெய்வம், நான் தானே அண்ணி நீ வளர்த்த செல்வம்.
நீதானே அண்ணி நான் வணங்கும் தெய்வம்.
ஆ
நான் தனி அண்ணி நீ வளர்த்த செல்வம்.
அடடே அடடே
எழுதாத வேதம் எழுதியது என்ன,
எழுதாத வேதம் எழுதியது என்ன?
எழுதாத வேதம் எழுதியது என்ன, பாடாத ஒரு கீதம் பாடியது என்ன.
மலர் தூவி பணி தேனே பாதம் தங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
அடடே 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 அடடே
மலர் தூவி பணிந்தேனே பாதம்,
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, வண்ண பூ கொண்டு உருவான தோல்.
அடடே அடடே அடடே.
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, வண்ண பூ கொண்டு உருவான தோல்.
ஆ
எடுத்தாலும் என்ன ஏழு ஏழு பிறவி, எடுத்தாலும் என்ன ஏழு ஏழு பிறவி, வர வேண்டும் அண்ணி நம் உறவு தழுவி.
அடடே.
மலர் தூவி
பணிந்தேனே பாதம் தங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
டேய் பாத்தியாடா ஆடுறா பாத்தியாடா, எல்லாம் அம்மா போட்ட சோறுடா.
மலர் தூவி பணிந்தேனே பாதம்.
உங்கள் பாதார கமலங்களுக்கு நல்ல தங்கள் அநேக கோடி வந்தோம்.
என்றென்று சிறு சிறப்பு இருக்கண்டுமா. ஆமா, தினந்தோறும் என்னை பார்ப்பதற்கு ஓடி ஓடி வரக்கூடிய வேளாச்சு. ஏன் நீ கால தாமதம்? எங்க போயிருந்த?
அண்ணி, உங்களைத்தான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமாம் அண்ணி. அப்படி இருந்தாலும் என்னை அதிவிரைவாக அழைத்த காரணம் என்ன அண்ணி?
இருந்தாலும் காரணம் இருக்கின்றது.
என்ன அண்ணி?
உங்க அண்ணன் அழைத்திருக்கிறார் இன்னைக்கு தினத்துல.
என்ன அண்ணன் அழைத்திருக்கிறார்?
ஆமாமா.
ஆமாங்க,
ஏய், நான் என்னடா சொன்னேன்?
சொன்ன மாதிரியே உருட்டி தள்ளிட்டுக்கிறாதியும்.
ஏன்டா அண்ணன் அழைச்சிருக்கிறான்னு தான் சொன்னேன்.
என்ன ஒரே வார்த்தை தான் சொன்னேன்.
அவ எப்படி ஓடுறா பத்தியா?
எப்படி சிட்டா பறக்குது பாரு.
ஏன்டா அந்த என் சக்காலத்தி பெத்து போட்டாலே அன்னைக்கு சொன்னேனே ஆம்பளை புள்ளையா பெத்து போட்டிருக்கணுன்ட்டு.
ஆ ஆ ஆ ம்
இந்த என் மானகடியா சக்காலத்தி பாடுறா, பதினாறு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆமா.
ஏன்டா அதுக்குள்ள வயசுக்கு வந்துட்டாடா, வளர்ந்துட்டாடா.
ஆ நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துக்குது. வெறும் ஆராசா ஊற்றி வளர்த்தல.
டேய் ஆரசா
ஹை ஆராசனா ஹார்லிக்ஸ் அது.
பாட்டில் வருமேங்க ஆராசு, அது போட்டு வளர்த்துக்கிறேங்க.
ஆர்லிக்ஸ்டா பாவி. ஏன்டா ஒரு குடும்பம் எடுத்து வச்சுக்க, பத்து மச்சனமார்கள் இருந்தாலும் குடும்பம் பண்ணலாம்டா.
ஆ ஆ பத்து பேரை கூட நீ குடும்பம் பண்ணுவ.
ஒரு டேய் பத்து பேர் இருந்தாலும் அவங்கள சமாளிச்சிடலாம்.
ஆ நீ சமாளிப்பு தெரியும்.
ஆனா ஒரே ஒரு சக்காலத்தி பெத்துட்டான்னு வச்சுக்க, அந்த குடும்பம் குட்டு சோறா போயிடும்.
அம்மா
நாடி கொடுத்து
குடும்பம்.
குடி சோறா போமா இல்ல குத்து சோறா போகுமா?
குத்து சோறா போயிட்டுடா.
ஆ, குடும்பத்துக்கு சோறா போங்க.
ஏன் தெரியுமா சொல்றேன், ஆம்பளை புள்ள பெத்துட்டான்னு வச்சுக்க, ஒரு செலவும் கிடையாது.
ஆ ஆ ஏன் செலவு இல்லைன்ற நீ?
செலவு கிடையவே கிடையாது, செலவே கிடையாது.
ஆம்பளை பசங்களுக்கு செலவு கிடையாது. பொம்பளை புள்ள பிறந்தா
ஏண்டா அவங்க நாத்தனாருக்கு ஹார்லிக்ஸ்லாம் போட்டு வளர்த்தீங்க, உங்க எஜமான அம்மாவுக்கு என்ன போட்டு வளர்க்குறா?
ஆ இது வேப்ப முன்னாக்கு
மாட்டுறா நானு அதுவும் வேப்ப முன்னாக்குற தொடப்ப கட்ட நாய புறம்போக்கு எச்சக்கல.
கையில் போட்டு பயிர் போட்டு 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 வளரும்.
டேய் ஏன் தெரியுமா சொல்றேன், இந்த என்
அம்மாவுக்கு ரெண்டு பயிர் தான் வளருது.
ஏடா இந்த என் சக்காலத்தி பிறந்ததுல இருந்து அவ போய் சுடுகாட்டுல படுக்கிற வரைக்கும் செலவு தான்டா.
ஆ படுக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவ பேரு?
ஆமாண்டா, இப்ப ஏன் எவ்வளவு செலவாயிடுச்சு தெரியுமா? பாதி சொத்து கரைஞ்சு போச்சுடா.
என்ன இது வளர்ந்தது பாதி சோத்துக்கு வந்தாங்க.
ஆமாண்டா.
இவ துண்ணே அழிச்சிட்டு போறான், அது வளர்த்துல ஆகக்கூடாதா?
நானாடா டேய், ஆமா பாவம்டா, வெறும் ஆறு வேளை தான்டா சாப்பிடுற, வெறும் ஆறு வேளை தானே சாப்பிடுற.
ஆ ஆமா ஆமா. ஐயோ தொடப்பு சுப்புலாட்டம் ஆயிடும்மா. ஏன் ஒட்டி போச்சு உடம்புல.
அந்த என் சக்காலத்தி மூணு வேளை சாப்பிடுறாடா.
என்ன அது மூணு வேளை சாப்பிடுதானே?
சாப்பிடலாமாடா?
ஐ சாப்பிடுது மூணு வேளை, ஆறே வேளை.
அம்மா வேற ஆறே வேலை தான் சாப்பிடுறா தெரியுமா?
ஆறு வேளை தானே சாப்பிடுற, அந்த என் சக்காலத்தி மூணு வேளை சாப்பிடுறாடா.
ஆ அப்புறம் ஆறு வேளை சாப்பிடுதம்மா. என்ன கதை சொல்றா?
எம்மா செலவாகும் தெரியுமாடா?
ஆ
யார் வீட்டு போனண்டா?
டேய்
யார் போனா?
எம்மா இதெல்லாம்
அவங்க வீட்டுக்காரரா?
இதெல்லாம் யார் பணம்? இதெல்லாம் நம்ம பணம் இல்லடா, என் பணம்.
அதான்
டேய் என் பணம்டா, எல்லாம் அம்மா கஷ்டம்டா.
அதான் ஆமாம்மா, எல்லாம் அம்மா தானே கஷ்டம்தாம்மா.
ஆமா இங்க ஆமாண்டா. டேய் இப்ப என் வயசுக்கு வந்துட்டா அவன் தான்டா தங்க.
ஆ யாரு என்ன சொல்றா?
ஆமாண்டா.
எவன்டா என்ன ஊத்து இந்த பைக்கு வைக்க பைக்கு
எங்க இருந்து அவனை கூட்டு வந்தீங்க? உயிரை வாங்கடா நீ. உள்ள போய் படாடா.
பூரா மாலியா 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 மாலியா.
டேய் ஏட்டா இப்ப ஏன் வயசுக்கு வந்துட்டா, பாதி சொத்து போச்சு.
ஆ ஆமா. ஆ ஐயோ என்னடா என்னம்மா கல்யாணம் இருக்குது.
இன்னும் கல்யாணம் இருக்குது. கல்யாணம் இருக்குதுடா, இன்னும் குழந்தை வேற பெத்தெடுப்பா.
ஆ ஆ ஆமா.
அதுக்கு வேற அண்ணன் சீரு, மாமா சீரு, அந்த சீரு, இந்த சீரு ஏத்துமா வைக்கணும்.
ஆ ஆ ம் அதில் எடுத்து வைக்கணும், இதில் எடுத்து வைக்கணும், வண்டியில் ஏற்றி வைக்கணும், வீட்டில் கொண்டு போய் இறக்கி வைக்கணும்.
கொஞ்சமான செலவு ஆகும். ஐயோ ஐயோ ஐயோ, எதுல வைக்கணும் எதுல வைக்கணும் வைக்கணும்டா.
ஆ வைக்கணும். ஆ
டேய் அந்த என் சக்காலத்துக்கு எப்ப கல்யாணம் ஆகுதோ அப்பதான் எனக்கு விடுதலை பிறக்கும்.
ஆ பின்ன என்ன பண்ண?
இப்ப என் வீட்டுக்காரர்கிட்ட போறேன்.
ஆ அவர் அந்த அது சரியில்லை இப்போ.
அந்த என் சக்காலத்துக்கு கல் ஏன் என்னாச்சு?
அவர் சரி கிடையாது இப்போ. தங்கச்சிக்கு தான் சாதகமாக பேசுகிறாரு. ஆமாம்.
டேய் பேசுவான்டா, அந்த என் தூம பையன் பேசுவான், பொட்ட பேசுவான்டா.
ஆ ஆ போட்ட பையன். ஆ என்ன பண்ண உன்னை வேற வேற வேலை செஞ்சுக்கிறான், அவன் என்ன பண்ண அதை வச்சுட்டு
இப்பொழுது அந்த என் சக்காலத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பேசிக்க. அவன்
என்னம்மா
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சி நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக ஓரே அப்பாணி போரே உன் தேரே நாங்க தூக்கி போறோம்.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சிடி கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போற தாத்தானி போற போகும்போது என்னை கொண்டு போற. அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணில கண்ணீர் கோலந்தா. அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணில கண்ணீர் கோலந்தா. ஏ கடவுள் என்ன வாழ்க்கையில வாழ்வுக்குத்தான் தந்த சோகந்தா. பூவும் இல்ல அள ஒரு பொட்டும் இல்ல, நீ இல்லாமல் மஞ்சள் முகம் மலர்ந்ததில்ல. அம்மா பாரு ஒரு தடவை, அம்மா பாரு ஒரு தடவை, மேல போட்டாகடிய பட்டி போடவ போற அப்பாடி போற போகும்போது என்னை கொண்டு போற. ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சிடி கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பானி போற உன் தேர நாங்க தூக்கி போறோம். அப்படி உழைச்ச அந்த நாட்கள் எல்லாம் மண்ணிக்குள்ள முடங்கி போச்சுப்பா.
அப்படி உழைச்ச அந்த நாட்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள முடங்கி போச்சுப்பா. ஓ உடம்பும் சுடுகாட்டிலையும் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தா கூட எங்களை திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த, நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த மனைவி மடியல நீ மண்ணா சாஞ்ச போற அப்பாடி போற. போகும்போது என்ன கொண்டு போற, ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க மர கட்டையில வேக போற அப்பாடி போற. உன் தேர நாங்க தூக்கி போறோம்.